கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா 41:9, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். Isaiah 41 verse 9, I have chosen you. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமை கர்த்தர் ஊர் என்கிற கல்தேயர் தேசத்திலிருந்து அழைத்து வந்தார். கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார். அதைப்போல மோசேயை கர்த்தர் தெரிந்து கொண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து பேசினார். மோசே கீழ்ப்படிந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் கிருபை பெற்றார். தலைவனாக அநேக நேரங்களில் முன் சென்று வழிநடத்தினார். மோசேயை தெரிந்து கொண்ட தேவன் இன்று உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். ஆமேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு பிறப்பதற்கு தாழ்மையுள்ள மரியாளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளின் பின்னே திரிந்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். சவுலுக்கு பின் ராஜாவாக்கும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டு அற்புதமாய் அதிசயமாய் அநேக பாடுகளினூடாய் வழிநடத்தினார். இறுதியாக கர்த்தர் தாம் நினைத்த அரியணையில் அவனை அமர வைத்தார். தம் இருதயத்திற்கு ஏற்றவனாக தாவீதை கண்டார். இப்படியாய் கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார், மோசேயை தெரிந்து கொண்டார், கன்னி மரியாளை தெரிந்து கொண்டார், தாவீதை தெரிந்து கொண்டார். இன்று உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டு தம்முடைய நோக்கத்தை திட்டத்தை நிறைவேற்றும்படி வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து அவர் சித்தப்படி நடப்போம். ஆமன். எங்களை தெரிந்து கொண்டவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சாலையில் பயணம் செய்யும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, உம்முடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவிற்குள்ளாய் பிள்ளைகளை பாதுகாத்தருளும். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்ற வசனத்தின்படி பிள்ளைகளை பாதுகாத்தருளும். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்ன கர்த்தர் பிள்ளைகள் பயணம் செய்யும்போது பாதுகாத்தருள வேணுமாய் ஜெபிக்கிறேன். அடிக்கடி நடக்கிற வாகன விபத்துகளுக்காக, சாலை விபத்துகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, வாகனத்தை ஓட்டுபவர்கள் கவனமாக ஓட்ட, குடிக்கு அடிமைப்பட்டு வாகனங்களை ஓட்டாதபடி ஞானமாய் செயல்பட கிருபை செய்யும். நீர்தாமே பயணம் செய்கிற மக்களுக்கு போதுமான கிருபைகளை தாரும், இரக்கத்தை காண்பியும், அற்புதம் செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமன்.